வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளி கிட்ட வரப்போகுது. உளுந்து வேக வச்சு எப்படி முறுக்கு செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 4 கப் இட்லி அரிசியை நல்லா கழுவிட்டு 3 ஹவர்ஸ் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு உப்பு மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து அரை கப் எடுத்து வாஷ் பண்ணி 2 கப் தண்ணி விட்டு குக்கரில் வேக 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளு, ஓமம், சீரகம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை 1/4 கப் பவுட்ரு பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம அரைச்ச மாவை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வேக வச்ச உளுந்தையும் நைஸாக அரைச்சி அதில் ஆட் பண்ணி நெய் போட்டு நல்லா நைஸாக பிணைஞ்சி முறுக்கு குழலில் போட்டு ஷேப்பாக புழிஞ்சி நீங்கள் எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி. ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இது தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். வணக்கம், என்ஜாய் பண்ணுங்கள்.